பட்டறை பெரும்புதூர் பட்டறை பெரும்புதூர் அகழாய்வு மூணாம் கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. பட்டறை பெரும்புதூர் திருவள்ளூர் தாலுகா தலைமையகத்திலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறிய கிராமம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆகிய ஆண்டுகளில் இரண்டு கட்டங்களில் அகழாய்வுகள் நடத்தப்பட்டன. தளத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் சுமார் ஆயிரத்தி நானூற்றி நாலு தொல்பொருட்கள் கிடைத்தன. இதில் கற்கருவிகள், செப்புப் பொருட்கள், இரும்புப் பொருட்கள், மணிகள் மற்றும் வளையல்கள் போன்ற கண்ணாடி பொருட்கள், எலும்பு முனைகள், எலும்பு மணிகள், பேஸ்ட் மணிகள், அரை விலையுயர்ந்த கல் மணிகள், சங்கு வளையல் துண்டுகள், தந்த பொருட்கள், களிமண் பொருட்கள் போன்றவை அடங்கும். இவற்றில் பெரும்பாலானவை கற்கருவிகள் வகையைச் சேர்ந்தவை. பட்டறை பெரும்புதூரில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு கற்காலம் முதல் ஆரம்பகால வரலாற்று காலம் வரையிலான பல சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான அம்சங்களை வெளிப்படுத்தியுள்ளது. தொல்பொருட்கள், மட்பாண்ட சேகரிப்பு மற்றும் செங்கல் சூழப்பட்ட கிணறு போன்ற கட்டமைப்பு நடவடிக்கைகள் இந்த தளத்தை இப்பகுதியில் மிக முக்கியமான குடியிருப்பாக காட்டுகின்றன.